ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணி பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவுக்கு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு டெஸ்ட் தொடரை வந்து ஜெயிச்சிட்டாங்க. அடுத்ததாக வந்து 3 ஒரு நாள் போட்டியில் வந்து விளையாட போகிறாங்க. முதல் ஒரு நாள் போட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 12ஆம் தேதி வந்து சிட்னியில் வந்து நடக்கிறதா இருக்குது. இதற்காக பார்த்தீங்க அப்படின்னா Thala Dhoni, ஷிகர் தவான், Ambati Rayudu இவங்களாம் வந்து இந்திய அணியில் வந்து இணைஞ்சிருக்காங்க. Ambati Rayudu, ஷிகர் தவான் மற்றும் மகேந்திர சிங் தோனி இவங்க 3 பேரும் வந்து பயிற்சியில் ஈடுபடுற ஃபோட்டோக்களை வந்து பிசிசி வந்து ட்விட்டர் பக்கத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்க. 3 பேருமே வந்து ரொம்ப தீவிரமாக வந்து பயிற்சியில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு வராங்க. 3 பேருமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய திறமையை வந்து நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் வந்து இருக்காங்க. தவான் வந்து தொடர்ந்து சிறப்பாக விளையாண்டாலுமே கூட டெஸ்ட் போட்டியில் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல. ஸோ வந்து ஒரு ரெஸ்ட்டுக்கு பிறகு திரும்ப அணியில் வந்து இணைஞ்சிருக்காரு. அதேமாதிரி அம்பத்தி ராயுடுவை பொறுத்த வரைக்கும் வந்து உலகக்கோப்பையில் வந்து அவர் வந்து இடம் பிடிக்கணும் அப்படின்னா இந்த ஆஸ்திரேலிய ஒரு நாள் போட்டி தொடரை வந்து அவர் வந்து பயன்படுத்திக்கிட்டு இதில் வந்து அவருடைய திறமையை நிரூபித்தா மட்டும்தான் உலகக்கோப்பை போட்டியில் வந்து அவரால் வந்து சிறப்பாக விளையாட முடியும், அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா Thala Dhoni. தோனியை பற்றி நிறைய பேர் முன்னாள் வீரர்கள்லாம் நிறைய விமர்சனங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. தோனி வந்து உள்ளூர் போட்டிகளெல்லாம் வந்து விளையாடவே மாட்டார், சர்வதேச போட்டியில் மட்டும் விளையாடுறாரு. அந்த போட்டிகள் இல்லை அப்படின்னா அவர் வந்து ஓய்வில் இருக்கார், குடும்பத்தினரோட வந்து நேரத்தை வந்து செலவழிக்கிறாரு. உள்ளூர் போட்டியில் வந்து அவர் சிறப்பாக விளையாண்டா மட்டும்தான் அவர் வந்து தொடர்ந்து இந்திய அணியில் வந்து இருப்பார். எவ்வளோ பெரிய ஜாம்பவனாக இருந்தாலுமே சரி, பயிற்சியில் ஈடுபடலை, உள்ளூர் போட்டியில் விளையாடலை அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால வந்து சர்வதேச போட்டியில் வந்து சிறப்பாக விளையாட முடியாது அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால தல தோனிக்கும் வந்து ஒரு இக்கட்டான தருணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தோனியும் பார்த்தீங்கன்னா தீவிரமாக வந்து பயிற்சியில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு வராரு. ஸோ இந்த 3 பேருமே பார்த்தீங்க அப்படின்னா தீவிர பயிற்சியில் இருக்காங்க. ஸோ எந்த மாதிரி வந்து 3 பேரும் அசத்த போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.